அண்ணே ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கண்ணே, நடுவர் தீர்ப்பு இறுதியானதுண்ணே. அண்ணே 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 ஆர்குமெண்ட் பண்ண வேணாம்ண்ணே. இவ்வளவு நேரம் வந்து சரியாக தான் எல்லாமே எல்லா மேட்சுமே சரியா ஊதி கரெக்டா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, தீர்ப்பு வழங்கிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பும் சரியா இருக்கும்ண்ணே. அண்ணே நடுவர் தீர்ப்பே இறுதியானதுண்ணே. வேதா போட்டோகிராபி நண்பர்கள் மதியாமணி குரூப்ஸ் KVP 8 வெற்றி புள்ளிகள். கம்பனூர் ஜே ஜே சிவா சந்தோஷ் நண்பர்கள் நினைவாக நயினார்பட்டி 6 வெற்றி புள்ளிகள் எடுத்து வெற்றிகரமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இரு அணிகளின் கேப்டனின் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். KVP 8 வெற்றி புள்ளிகள், நயினார்பட்டி 6 வெற்றி புள்ளிகள். Time out for KVP. Second half first time out KVP. Third raid for KVP.
கேவிபி 8 வெற்றி புள்ளிகள், நயினார்பட்டி 7 வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் மதியாப்புள்ளி குரூப்ஸ் கேவிபி. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். இரு அணிகளின் கேப்டன் கவனத்திற்கு லாஸ்ட் 4 மினிட்ஸ். 8-8. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். வேதா போட்டோகிராபி நண்பர்கள் 9 வெற்றி புள்ளிகளும் நயினார்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம். கேப்டன் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
கிளம்பு. ஆ
கேவிபி 9 வெற்றி புள்ளிகள், நயினார்பட்டி 8 வெற்றி புள்ளி.
ஆமாம்மா, 7:20 25 போல வாம்மா. நான் ஃபோன் அடிக்கிறேன், இன்னும் 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும், ஃபோன் அடிக்கிறேன்.
மணி 7 மணி தான். 7 மணி தானா?
ஆமாம், ஏன் நீ அதில் கத்தாத இங்கே.
7 மணினா கமாண்ட் பண்ணு.
தம்பி கிரவுண்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விடுங்கப்பா. Third raid for KVP. தம்பி லைன் நம்பர் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க.
1 1 1 point.
கடைசி 2 நிமிடம். கேப்டன் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். வேதா போட்டோகிராபி நண்பர்கள் 10 வெற்றி புள்ளிகளும் நயினார்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Third for Nainarpatti. Captain கவனத்திற்கு கடைசி ஒரே நிமிடம்.
போதும், இங்கே தெரியல.
Time out for KVP. Veda photography நண்பர்கள் 11 வெற்றி புள்ளிகளும் நயினார்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெற்றிகரமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Favour of KVP. KVP 11 வெற்றி புள்ளிகள், நயினார்பட்டி 8 வெற்றி புள்ளிகள். வேதா போட்டோகிராபி 11, நயினார்பட்டி 8.
எட்டி விட்டா முடிஞ்சுல.
வேதா போட்டோகிராபி நண்பர்கள் 11 வெற்றி புள்ளிகளும் நயினார்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும்.
நடந்து முடிந்த கபாடி போட்டியில் முதல் பரிசினை தட்டி சென்ற அணியினர் மதியாபுலி குரூப்ஸ் வேதா போட்டோகிராபி நண்பர்கள் KVP. இரண்டாவது பரிசு கம்பனூர் ஜே ஜே சிவா சந்தோஷ் நண்பர்கள் நினைவாக நயினார்பட்டி. மூன்றாவதாக ராக்கெட் ஆமூர். மூன்றாவது பரிசினை தட்டி சென்றவர் ராக்கெட் ஆமூர். நான்காவது பரிசினை தட்டி சென்றது அழகு நாச்சியம்மன் செவன்ஸ் குமார். பரிசு பெற்ற அணிகள் தங்களது பரிசினை பெற்றுச் செல்ல ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பாக விளையாட்டி முடித்து கொடுத்த நாச்சியாபுரம் NCP கமிட்டிக்கு காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா எல்லா இடத்துலையும் 9 மணி 9 மணி ஆயிரும். ஆனால் எவ்வளோ குயிக்காக முடிச்சு கொடுத்து சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. அந்த ரெஃப்ரிகளுக்கும் எங்களுடைய காவல்துறை சார்பாக எந்த இதுலையுமே காவல்துறை நன்றி தெரிவிக்க மாட்டோம். ஆனால் சிறப்பாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மதிய உணவு வழங்கி எல்லாரையும் சிறப்பித்த நமது ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்த பிரபு நாச்சியப்பன் அவர்களுக்கு எங்களுடைய காவல்துறை சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறோம்.
ஏப்பா வாவா போட்டோ எடுத்துட்டு போப்பா, கப்போட போட்டோ எடுத்துட்டு போ. இன்னைக்கு கப்போட போட்டோ எடுத்ததே போதும் வீட்டுக்கு. நல்ல வசதி செயல்படுத்தி கொடுத்துருக்காங்கப்பா, கொட்டாய் வசதி. எத்தெல்லாம் சம்மாப்பட்டு செத்து சிங்கம்டா.
தூவிய வர வர்றது பண்றத வர்றா.
ஏய் ஒத்த எடுக்கிறாங்க.
ஏய் ஒத்த அடிக்கடா. ஏய்.
அணி வீரர்கள் கமிட்டியின் முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சார்.